ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் எப்படி வீடியோவாக நம்ம டவுன்லோடு பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் இருக்கும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ போடுறேனோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். சரி, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் போய் இந்த நான் காட்டுற ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த ஆப் இப்போ ஓப்பன் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் அண்ட் வீடியோஸ் இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே எப்பயும் போல் நீங்கள் எப்படி ஃபேஸ்புக் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அதே போல் தான் இந்த ஆப்புக்கும் நீங்கள் அதே போல் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு வீடியோஸ் இல்லை, அதனால் உங்களுக்கு நான் பார்த்தீங்கன்னா என் ப்ரொஃபைல்லையே போய் ஒரு வீடியோஸ் எடுத்து காட்டுறேன், என் பர்த்டே வீடியோஸு. இப்போ பார்த்தீங்கன்னா சரி, இப்போ இது வந்து பர்த்டே வீடியோஸு. இதை பார்த்தீங்கன்னா இப்போ அதை நான் கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கீழே வாட்ச் வீடியோ இருக்குது, மேலே டவுன்லோட் வீடியோன்னு இருக்குது. இப்போ நீங்கள் டவுன்லோட் வீடியோன்னு கொடுத்தாலே போதும், உங்களுக்கு அந்த வீடியோ வந்து சேவ் ஆயிரும். சேவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா மேலேயே டாப்பில் வீடியோஸ்ன்னு இருக்கு பாருங்கள், அந்த வீடியோஸில் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். சின்ன சின்ன ஆட் வந்துச்சுன்னா அதில் நோ தேங்க்ஸ்ன்னு கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் டவுன்லோடு, இந்த ரெண்டு வீடியோஸுமே டவுன்லோட் பண்ணது தான் இப்போ நான். உங்களுக்கு இந்த ஆப் பிடிச்சிருந்தா இந்த ஆப் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வேறு எதுவும் வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் அடுத்த அப்டேட் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.